ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தியன் இளம்பிறை போலும் எய்ச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை பொந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மினிதானே செய்யும் என நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. சர்வமங்கள மங்கள்யே சிவ சர்வர்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். திருமணம் பொருத்த விஷயங்களிலே நட்சத்திர ரீதியாக பத்துக்கு ஒம்பது வருது, எட்டு வருது, ஆறு வருது, ஏழு வருது. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது கணம் வருது, ஸ்ரீதீர்க்கம் வருது, ரஜ்ஜு வருது, வசியம் வருது, எல்லாமே வருது. இருந்தாலும் அந்த கணவன் மனைவிக்குள் வெவ்வேறு திசைகளாக வாழ்கிறார்கள். இது ஏன்? இரு துருவங்களாக குடும்பம் நடத்துகிறார்கள், வாழ்கிறார்கள். இது நிறைய ஜாதக ரீதியில் ஜாதகத்தை ஆராய்ந்து அலசும்போது நமக்கு புரியுது. அப்போது விருப்பமில்லாத கணவனோடு வாழும் பெண், அந்த பெண்ணினுடைய ஜாதகமோ அல்லது அந்த ஆணனுடைய ஜாதகமோ எப்படி இருக்கும்? வேறு வழி இல்லை, கட்டி வச்சுட்டாங்க, கல்யாணம் முடிஞ்சிடுச்சு. ஆனால் விருப்பம் இல்லாமே அந்த பெண்ணு வாழுது, அந்த கணவனோட வாழுது. அந்த ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படின்னா, பரிவாக சனி புதன் ஏழாம் இடத்தில் நிற்க பயில் குரு ஏழ் வீடு பரவு சரமாயின் திரிவன் அவன் பர்த்தா என்னாலும் வழி நடந்தே ஸ்திர ராசிக்கு ஊரை விட்டு செல்லாமல் இருப்பான். வரு ராசி உபயமாய் சில நாள் ஊரினிலும் வழி நடையிலும் சில நாளும் வருந்தியுமே திரிவான். அரியேழாம் இடத்திருக்க பாவருமே பார்க்கின் அவள் மீதில் கொழு நணுக்க நின்று இகழ்ந்திடுவான். இந்த முறையிலே இந்த பாடல் மிக சிறப்பான முறையிலே கூறியிருக்கிறது. அப்போது ஜாதகம் என்ன சொல்ல வருது அப்படின்னா, லக்னத்திற்கு ஏழாம் இடத்துல சனியும் புதனும் இருக்குதுன்னு வச்சுக்குவோம். லக்னத்துக்கு ஏழில் சனி புதன் நிற்கிது. அப்போது அந்த ஜாதகத்தில் குருவுக்கு ஏழாம் வீடு சரராசியாக இருந்தா, குருவுக்கு ஏழாம் இடத்துல சரராசியாக இருந்தால் அந்த பெண்ணின் கணவன் எப்போதும் அலைந்து திரிந்து கொண்டே இருப்பவனாக இருப்பான். அப்போ என்ன அர்த்தம்? தன்னுடைய மனைவியின் அன்புக்கும் ஆசைக்கும் ஒரு குடும்ப விஷயத்திற்கும் அடிபடாமல் அடிபடாமல் அலைந்து திரிபவனாகவே இருக்க அதிக வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லுது. அப்போ என்ன ஆகும்? இந்த பெண்ணின் அன்பிற்கு இணங்க அவன் நடந்து கொள்பவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. தன் மனைவி, தன் வீடு, தன் குடும்பம், தன் மன ம மக்கள் அப்படின்னு அவன் இருப்பானா? குடும்பஸ்தனாக இருப் இருப்பானா? இருக்க மாட்டான். இன்றைக்கி போனால் மாதம் கணக்கில் வரமாட்டான், வாரம் கணக்கில் வரமாட்டான், வருட கணக்கில் வரமாட்டான். மனைவி ஏங்கி கொண்டு இருப்பாள். தன் கணவன் எங்கே போனாரோ தெரியல, இன்னும் வரல, ஒரு வாரம் ஆச்சு, மாதம் ஆச்சு, இப்படித்தான் காலம் போய்கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அப்போ அந்த பெண்ணினுடைய ஏழாம் வீட்டில் இப்படி இருந்து அந்த பெண்ணினுடைய ஜாதகத்தில் குருவுக்கு ஏழாம் இடம் சரராசியாக இருந்தால், இதெல்லாம் திருமண பொருத்தத்தில் பொருத்தத்தில் பெரும்பாலும் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா வருதா, நட்சத்திர ரீதியாக வருதா, பத்துக்கு எட்டு வருதா, ஏழு வருதா, வந்தால் போதும். அவர் வருதுன்னு சொன்னார், இவர் வரமாட்டேன்னு சொன்னார், எல்லாமே வருது வேணான்னு சொல்கிறாரு, இப்படி பலவிதம். எல்லாமே அவரவருடைய மனநிலையை பொறுத்தது. ஜாதகம் இப்படி சொல்லுது. திருமணம் பொருத்தத்தில் சாமி இதை வேண்டாம்னு நம்ம சொல்கிறோம். ஏன் வேணாம் அப்படின்னா அவருக்கு பார்க்கறதுக்கு தெரியாதுங்க. எப்படி அவருக்கு வந்து திருமண பொருத்தத்தில் பார்க்குறதுக்கு அவருக்கு வராது அல்ல தெரியாது, இப்படி கதை கட்டி விட்டுருவாங்க. ஆனால் உண்மையான நிலவரம் ஜாதக ரீதியாக இப்படி தான் இருக்கும். அப்போது என்னாகும்? அந்த ஏழாம் இடம் குருவுக்கு ஏழாம் இடம் சரம் இதுவாக இருக்குதா அப்படின்றது அந்த பெண்ணினுடைய ஜாதகத்திலும் கணவனுடைய ஜாதகத்திலும் ஆராய்ந்து தான் திருமண பொருத்தம் என்ற விஷயத்திலே நாம் கொடுக்கணும், சொல்லணும் அப்படின்னு இந்த பதிவில் நாம் சொல்லிக்கிறோம். வணக்கம்.